திமுகவோட 126 எம்எல்ஏக்கள், மக்களவை மாநிலங்களவை சார்ந்திருக்கக்கூடிய 31 எம்பிக்கள் ஆகியோரோட ஒரு மாத சம்பளத்தை சேர்த்து கொடுப்போம்னு சொன்னாங்க. எங்க எல்லாரோட ஒரு மாத சம்பளம் சுமார் 1.5 கோடி ரூபாய். அந்த பணத்தை பெரியார் உலகத்துக்கு மகிழ்ச்சியோடு நன்றி உணர்வோடு கொடுக்கறதுல நாங்க எல்லாரும் பெருமை அடைகிறோம் ஐயா, பெருமை அடைகிறோம் ஐயா.
நம்ம கட்டின வரி பணத்துல 4.5 வருஷம் நம்ம தமிழ்நாடை சீரழிச்சுட்டு இன்னைக்கு வந்து எங்க எல்லாரோட 1.5 மாசம் சம்பளம், எம்எல்ஏ எம்பிக்களோட 1.5 மாசம் சம்பளம் 1.5 கோடி ரூபாய். இந்த 1.5 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல இருக்க கோவில்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? எவ்வளோ கோவில்கள், எவ்வளோ பழமை வாய்ந்த நம்ம முன்னோர்கள், நம்ம முன்னாடி இருந்த ராஜாக்கள் சேரன் சோழன் பாண்டியன் அவங்கெல்லாம் எவ்வளோ ஒரு பாதுகாத்து வந்து கட்டி இன்னைக்கு Tamilnadu ஒரு உலகம் முழுக்க திரும்பி பார்க்குற அளவுக்கு ராஜராஜ சோழர் அவரோட கோவில்லாம், பிரகதீஸ்வரர் கோவில்லாம் அந்த அளவுக்கு Tamilnadu செழிக்கும் தமிழ்நாட இன்னைக்கு சீரழிஞ்சு அந்த கோவில்கள்லாம் இன்னைக்கு பராமரிப்பு இல்லாம இருக்கு. எவ்வளவு கோவில் இருக்கு, 4-5 கோவில் சேர்ந்து ஒரு அர்ச்சகர். அந்த அர்ச்சகரோட ஒரு நாள் சம்பளம் பார்த்தா 10 ரூபாய் 20 ரூபாய். எப்படி அவங்க வாழ்க்கையை நடத்துவாங்க? இந்த 1.5 கோடி அங்க போய் கொடுக்க வேண்டியதானே? கோவில்களை காப்பாற்ற வேண்டியதானே? நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டியதானே? இல்லாட்டி சரி ஓகே அது வேண்டாம், நீங்க வந்து தூய்மை பணியாளர்கள் பாவம், பாமர மக்கள் பட்டியலினத்தார் அன்னைக்கு ரிப்பன் பில்டிங் வாசல்ல தன்னோட வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு அவ்வளவு போராடி இருக்காங்க. அவங்களுக்கு இந்த 1.5 கோடி கொடுக்க வேண்டியதானே? இல்ல இப்ப கரூர்ல மாண்டாங்களே பாவம் பாமர மக்கள், சின்ன சின்ன பசங்க, அவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தவங்க. நிறைய பேர் வீட்டுல அந்த மாண்டவங்க வந்து அந்த அந்த பர்சன் தான் அவங்க வீட்டையே காப்பாற்றக்கூடிய ஒரு நபர். அப்படி அவங்க அப்போ அவங்க வீட்டோட ஆதாயமே போயிடுச்சு. அந்த ஒரு பர்சன் போனதுனால, அந்த ஒரு நபர் போனதுனால அவங்க வீட்டோட வாழ்வாதாரமே போயிடுச்சு. அப்படி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தூக்கி அந்த 1.5 கோடி கொடுக்க வேண்டியதானே? சோ இதுதான் உங்க சுயமரியாதை. சோ மக்கள் முக்கியம் இல்ல, Tamilnadu எப்படி வேணா போட்டோம், தமிழன் எப்படி வேணா போட்டோம், தமிழ் எப்படி வேணா சீரழிட்டோம், நான் என்னோட மரியாதை, என் வாரிசு முக்கியம், என்னோட அமைச்சர்கள் முக்கியம், அவங்களோட சுவிஸ் பேங்க் அக்கௌண்ட் முக்கியம். அதுக்குதான் இந்த 1.5 கோடி ரூபாய். தமிழ்நாட்டை இவ்வளவு நாள் சொராண்டியாச்சு.